Hi friends, welcome to Iswarya collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜப்பான் பியூட்டி பூனம் சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் சாரியோட முந்தி, சாரியோட முந்தி இது, இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸ். சாரியோட மீட்ரு வந்து ஆறு மீட்ருங்க. பார்த்துக்குங்க எப்படிங்க. சாரியோட ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இதில் மல்டிபிள்ஸ் நிறைய இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நல்லா வந்து ஒரு ஒரு வயலட் கலர். இது ஆறு மீட்ரு தாங்க சாரி, பார்த்துக்குங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் தைக்க கொடுங்க. ப்ளவுஸு முந்தான முந்தானது இது ப்ளவுஸ். சாரியோட வியூ அழகாக இருக்கும் இந்த கலர். முந்தான, இது முந்தான ப்ளவுஸ் பாருங்கள். சாரியோட வியூ நல்ல பச்சைங்க. ப்ளவுஸும் இருக்குது, முந்தியும் இருக்குது. தாமரை ரோஸ் கலர் அழகாக இருக்கும். இது ஆறு மீட்டருங்க. முந்தி ப்ளவுஸ். சாரியோட வியூ கலர்னால் நல்லா ரெட் கலர் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக இது ஃபுல்லாக வந்து பாடி டிசைன் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து செல்ஃப் டிசைன் தான், முந்தி இருக்காது, வந்து ப்ளவுஸும் இருக்காது. ஒரு கலர் தான் இருக்குது. சாரியோட ப்ரைஸ் முந்நூற்றம்பது ரூபா. ஒரு பீஸ் இருக்கிறதுனால முந்நூற்ற முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் போட்டது, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த வீடியோவில் ஒரு சாரீ கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you.